வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா kudaravalli special akkaaravadisal. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பால்லே இது நம்ம செய்யறதால ரொம்ப ரொம்ப சுவை அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு அடிகனமான குக்கர் எடுத்துக்கோங்க. நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் காஞ்ச உடனே ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி நம்ம நெய்யில் லேசாக ஈரப்பதம் போகிற வரைக்கும் கொஞ்சம் வந்து வறுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது, ஈரப்பதம் போட்டுட்டா போதும். இப்போ வந்து இதில் ஏழு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஏழு கப்பு பால் கரெக்டாக இருந்தது. அப்படியே நமக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரின்னா நீங்கள் பால் அப்புறமா காய்ச்சி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் பசும்பால் தான் விட்டுருக்கேன். இல்லை நீங்கள் பாதி பால் பாதி தண்ணி கூட போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் இது இந்த மாதிரி தான் செய்யணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பால் பொங்கி வருது பாருங்கள். இந்த டைமில் தான் நம்ம குக்கரை மூடணும். நம்ம உடனே மூடணும்னா பொங்கி பொங்கி குக்கர் வந்து வழிஞ்சிட்ருக்கோம். அப்புறம் சுத்தம் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், பாலெல்லாம் வெளியில் வந்துடும். இந்த மாதிரி பொங்கின பிறகு போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. அழகாக நமக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அது கூட வந்து நான் மூணு கப் அளவுக்கு வெல்லம் வடிகட்டியிருக்கேன். வடிகட்டி அதில் சேர்த்தாச்சு. விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது முந்திரி திராட்சை இதுக்கு வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்க்கணும். நான் ஒரு கப்பு சேர்க்கல, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு கப் சேர்த்துக்கலாம். நெய்யிலே நம்ம செய்யணும் இது. அதேமாதிரி பாலும் நெய் இதுதான் பகவானுக்கு நம்ம பிரசமாக பிரசாதமாக ஆண்டாளுக்கு படைப்பாங்க. இப்போது இது முந்திரி திராட்சையை அதில் வறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதில் வந்து ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அப்புறமா கொஞ்சமாக ஜாதிக்காய், இதுதான் இது கூட சேர்த்துருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் எந்த அளவுக்கு விடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நல்லா தலை தலை நெய் விட்டு மணக்க மணக்க இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி தான் இந்த ரெசிபி இருக்கும். நெய் சேர்த்து தான் இதை செய்வாங்க. பாலும் நெய்யும் தான். இந்த கூடாரவல்லிக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சுவாமிக்கு படைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.